உழவியிலிருந்து செடி வாங்கிய விவசாய பெருங்குடி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனைவருக்கும் வணக்கம். பரிசு பெட்டி நாம் வந்து சொல்லியிருந்தோம். பரிசு பெட்டியில் முத முத சீட் எடுக்கிறோம். நல்லா குலுக்கி விட்டே எடுப்போம். இந்த நீங்கள் கூப்பன் எழுதி போட்டிருந்தீங்க இல்லைங்களா?
சரி. ஆமாங்க.
தீபாவளிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு வச்சுருந்தேன் மேடம். உங்களுக்கு தான் முதல்ல விழுந்திருக்கு.
சரி. ஓ, சரிங்க. Thank you.
நன்றி மேடம். தீபாவளி முடிச்சுட்டு garden மெட்டீரியல்ஸ் வந்து அந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, garden tools, அதை வந்து பார்சலில் எம்எஸ்எஸ் பார்சலில் உங்களுக்கு நாங்கள் வந்து அனுப்பிச்சுட்றோம் மேடம்.
சரி, சரி.
வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். உழவியிலிருந்து செடி வாங்கிய விவசாய பெருங்குடி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனைவருக்கும் வணக்கம். பரிசு பெட்டி நாம் வந்து சொல்லியிருந்தோம். பரிசு பெட்டியில் முத முத சீட் எடுக்கிறோம். நல்லா குலுக்கி விட்டே எடுப்போம். உத்ரா Coimbatore அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு வீ அதாவது வந்து garden மெட்டீரியல்ஸ் வந்து நாம் வந்து கொடுக்குறோம். இதை தீபாவளியை முன்னிட்டு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லிடலாம். தீபாவளி முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பரிசு பொருள் வந்து பார்சலில் வந்து நாம் வந்து அனுப்பிச்சுடுவோம். அதுக்குரிய காணொலியும் போடுவோம்.
ஹலோ.
வணக்கங்க மேடம்.
சொல்லுங்க.
நான் uzhavi organization லேருந்து நான் தினேஷ்குமார் பேசுகிறேங்க மேடம்.
ஆ, சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க மேடம். மேடம், இந்த நீங்கள் கூப்பன் எழுதி போட்டிருந்தீங்க இல்லைங்களா?
சரி. ஆமாங்க.
தீபாவளிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு வச்சுருந்தேன் மேடம். உங்களுக்கு தான் முதல்ல விழுந்திருக்கு.
சரி. ஓ, சரிங்க. Thank you.
நன்றி மேடம். தீபாவளி முடிச்சுட்டு garden மெட்டீரியல்ஸ் வந்து அந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, garden tools, அதை வந்து பார்சலில் எம்எஸ்எஸ் பார்சலில் உங்களுக்கு நாங்கள் வந்து அனுப்பிச்சுட்றோம் மேடம்.
சரி, சரி. சரிங்க. ரொம்ப thank you, ரொம்ப thank you.
Thank you thank you very much madam.
அப்படியே உங்க நர்சரி இருக்கிற லொக்கேஷனும் எனக்கு ஏதா Ah, please.
வாட்ஸ்அப் அனுப்புகிறேன் madam. Happy Deepavali madam.
தேங்க்யூங்க. Happy Diwali.
Thank you madam. Thank you.
Thank you.
இப்போ அடுத்ததாக எடுப்போம். பிரவீன்குமார், Coimbatore. என்ன ஒரே கோயம்புத்தூர்காரங்களுக்கு அவ்வளோ இது.
Person you have called is speaking to someone else. You can wait or call again later.
Praveenkumar sir வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க, காத்திருப்போம்.
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன்.
அடுத்த கூப்பன் எடுத்துடலாம். ஓ மருதநாயகம், கரூர் விவசாயிக்கு வந்து விழுந்திருக்கு. இதுபோல் வந்து அழைப்பு எடுக்கலைனாலோ இல்லை வெயிட்டிங்கில் வந்துச்சுனாலோ திருப்பி கூப்பிட்டு அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்களுக்குரிய பரிசு பொருளை உழவி வந்து அனுப்பிச்சி வைக்கும்.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழை.
அழைப்பு எடுக்கலை மருதநாயகம் சார், இதை வச்சுருங்க. அடுத்த கூப்பன் எடுக்கலாம். யாரும் தெரியல, நல்லா மடிச்சு போட்டிருக்காங்க உள்ள. கல்பனா, Coimbatore அவங்களுக்கு வந்து விழுந்திருக்கு.
கல்பனா அவங்களுக்கு வந்து ஃபோன் வந்து போய்கிட்டு இருக்கு. விவசாயம் வந்துட்டு தொடர்ச்சியாக செய்யணும்.
ஹலோ,
மேடம் வணக்கம்.
வணக்கங்க, சொல்லுங்க.
கல்பனா மேடம்ங்களா?
ஆமாங்க,
மேடம் நான் uzhavi organization லேருந்து நான் தினேஷ்குமார் பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க.
கொடிசியாவில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நம்மள்ட்ட செடி வாங்கிட்டு பரிசு கூப்பன் எழுதி போட்டிருந்தீங்க மேடம்.
ஹலோ, சரிங்க.
உங்களுக்கு தான் தீபாவளிக்கு தான் வந்து பரிசு கூப்பன் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு மேடம். உங்களுக்கு தான் பரிசு விழுந்திருக்கு.
சரிங்க.
இந்த garden மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லைங்க மேடம், garden tools, அதை வந்து பரிசாக வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அனுப்புகிறோங்க மேடம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஹலோ மேடம், கேட்குதுங்களா?
ஹலோ, கேக்குது. தோ
மேடம் சொல்லுங்கள். உங்களுக்கு நெட்வொர்க் உங்களுக்கு சரியாக கிடைக்கலைங்க மேடம்.
சொல்லுங்க.
இல்லை மேடம், இந்த உள உழவி உழவியிலேருந்து பரிசு கூப்பன் எழுதி போட்டிருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஓ ஆ உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குங்க மேடம், வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
ஹோம் கார்டனுக்குரிய மெட்டீரியல்ஸை வந்து உங்களுக்கு வந்து தீபாவளி முடிச்சுட்டு நம்ம பார்சல் வந்து அனுப்புகிறோம் மேடம்.
சரிங்க.
Thank you madam. பேரே சரியா தெரியலை, மனோகரன் அப்படின்னு நினைக்கிறேன், திருநெல்வேலின்னு நினைக்கிறேன். சாருக்கு அழைப்பு போய்கிட்டு இருக்கு. இந்தாங்க, அழைப்பு போய்கிட்டே இருக்கு, எடுக்கலை.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள்
மூணு பேர் வந்து அழைப்பை எடுக்கலை, மூணு பேர்த்துக்கும் கூப்பிட்டு சொல்லிடுவான். இது போல் வந்து அடுத்தடுத்த வாரங்களையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்துட்டு அவங்களுக்குரிய வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பரிசு கூப்பனை வந்துட்டு, அதாவது இது எதுக்காக நம்ம வந்து கொடுக்குறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மாழ்வார் சொன்னதுதான். அதாவது வந்துட்டு விவசாயத்தை வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு கற்றுக் கொடுக்குறேன், கற்றுக் கொடுத்ததை நீங்கள் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுங்க. அதுக்கு ஒரு மோட்டிவேஷன், அதாவது வந்து உந்துதலை ஏற்படுத்துங்க, எல்லாத்தையும் விவசாயத்தை நோக்கி நகர்த்துங்க, ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுங்க. முழுக்க முழுக்க வந்து இயற்கை விவசாயம் பண்ண முடியும், பண்ணி அதில் வந்து சக்ஸஸும் பண்ண முடியும். அதை நோக்கிய பயணத்தில் தான் வந்து உழவிடைய பயணம். பேராதரவு கொடுக்கும் அனைத்து விவசாய பெருங்குடி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.